Elampuyal VS Thirunainar Kurichi.
இங்கே பாரு, அட்வான்ஸ் டேக்கிள் எல்லாம் இருக்கும். இதுல இருந்து அடிக்கிறது, ஃபாலோ அடிக்கிறது, அட்வான்ஸ் டேக்கிள் எல்லாமே இருக்கும். சொல்லி சொல்லி ஆடுங்க. ஸோ ஒவ்வொரு ரைடும் போகும்போது சொல்லி சொல்லி ஒரு ஃபாலோ கவனம், இன்னும் கவனம், எல்லாம் சொல்லி சொல்லி விடுங்க.
பத்மநாபம்.
சாண்டோ இளம்புயல் பத்மநாபமங்கலம் ஒரு புள்ளி, திருநயினார்குறிச்சி ஒரு புள்ளி.
இரண்டு அணியினரும் ஆளுக்கு ஒரு புள்ளிகள் எடுத்து தங்களுடைய கணக்கை தொடங்கி இருக்கின்றார்கள்.
சிவானி, கேம்ல மட்டும் பாரு, வெளில இருக்க சவுண்ட்லாம் கேட்கக்கூடாது, உள்ள மட்டும் பாரு.
2-1.
நீ அடிக்கணும் பிருந்தா அதுல.
இரு அணிகளும் சம புள்ளி, 2-2.
2-2, 2. ஏயா, ஏன் மூக்கா உற்சாகப்படுத்து மூக்கா.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மூன்றாவது காலிறுதியில் VSN Tenkasi VS KMC Kurumbalapperi தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். ஒரு வெகுமதி புள்ளி சாண்டோ.
சூப்பர்மா, சூப்பர்மா, சூப்பர்மா. 3-2, 4-2, 4-2. 4-2 என்ற புள்ளிகளை இரு அணியினரும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 4-2, 4-2. சார், டீம் பேர் சொல்லுங்க சார்.
ஒரு வெகுமதி புள்ளி.
ஓடி வந்து அடிக்கிறதுக்கு.
இந்த வாரம், வாரம், வாரம்.
சாண்டோ இளம்புயல் பத்மநாபமங்கலம் 6 வெற்றி புள்ளிகள், திருநயினார்குறிச்சி 3 வெற்றி புள்ளிகள். இதோ 2 வெற்றி புள்ளிகள் திருநயினார்குறிச்சி அணியினருக்கு. 5-6. Favour of Santo Ilampuyal Padmanabhamangalam.
Third raid Thirunainar குறிச்சி அணியினருக்கு தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு.
அபி ரீச் இருக்கும் உனக்கு. அபிக்கு ரீச் இருக்கும். சொல்லுதானே செய்யணும் அபி.
ஒரு வெற்றி புள்ளி திருநயினார் குறிச்சி.
அபி, உனக்கு தான் ரீச் இருக்கும்.
தேர்ட் ரைட் இளம்புயல் அணியினருக்கு தேர்ட் ரைட், சாண்டோ இளம்புயல். ஒரு வெகுமதி புள்ளி சாண்டோ இளம்புயல்.
அபி, ஒண்ணும் இல்ல.
பத்மநாபமங்கலம் அணியினருக்கு.
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு.
6-9, ஃபேவர் ஆஃப் திருநயினார் கோயில். சாண்டோ. மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநயினார் குறிச்சி.
ஏம்மா, நீ அவங்க கத்துறாங்க விட, நீ பண்ண உன் கேம் மட்டும் ஆட. வெளில இருந்து கத்துற.
வெளியில இருந்து கத்துறது கண்டுக்காத. உன் கேம் மட்டும் ஆடு. வெளியில இருந்து பேசுறது கத்துறாங்க.
ஒரு வெற்றி புள்ளி சாண்டோ இளம்புயல் பத்மநாபமங்கலம். இரண்டு வெற்றி புள்ளி. ஆட்டத்தை coach two time out over San Padmanabhamangalam அணியினருக்கு. 10-10. தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Third raid, third raid, third raid, பொறுமை.
தேர்ட் ரைட் திருநயினார் குறிச்சி அணியினருக்கு தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு.
அது அப்படியே ஃபாலோ நின்னுக்கோ, தரசா இன்னொரு. ஃபர்ஸ்ட்.
இளம்புயல். மூன்றாவது படையெடுப்பு, தேர்ட் ரைட். இளம்புயல் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒரு வெற்றி புள்ளி சாண்டோ
தேர்ட், பொறுமை, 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 தேர்ட் ரைடு, பொறுமை, பொறுமை.
Third raid, third raid, Thirunainar Kurichi third raid.
கலையாத, பொறுமையா இரு. ஓகே, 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டா, போட்டா. டைமிங் போட போறேன், டைமிங் போட போறேன். Sir, time out, time out.
ஒரு வெகுமதி முடியும் தருவாயில் இருப்பதால் இதனைத் தொடர்ந்து வியாசா மேரி தங்கள் அணியை
காலை கொடுக்காத. காட்டு. கை தூக்கி. இங்க சிவானி, சிவானி கேளு, இங்க பாரு. அவளுக்கு சும்மா ஏத்தறக்க மட்டும் போடுங்க. நீங்க மேல மேல அவ கிட்ட போய் வைக்கவே வேண்டாம். அவ உள்ள போட சொன்னா போட்டு போட்டும், போட மாட்டா.
11-15. சாண்டோ இளம்புயல் பத்மநாபமங்கலம் 4 புள்ளிகள் முன்னிலையில்.
ஏத்தறக்கம் போடு போதும். ஆடட்டும், சூசைட் ஆடுவா. ஒன் மேன் தானே, பொறுமையா நில்லு. ஓப்பன் பண்ண போட்டா ஓப்பன் பண்ணிக்கோ. Okay, open, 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 full open, open. ஏய், அசால்ட் ஆகாது அபி.
ஒரு வெகுமதி புள்ளி சாண்டோ. 12-19, ஃபேவர் ஆஃப் சாண்டோ இளம்புயல் பத்மநாபமங்கலம்.
5 நிமிஷமா? லாஸ்ட்.
கடைசி 4 நிமிஷம் ஆட்டம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் வியாசா மகளிர் கலைக்கல்லூரி தென்காசி விசஸ் KMC Kurumbalapperi.
நம்ம எதுக்கு
12-22.
செகண்ட் ரைடு தானே போன தரசா ஸ்கோர் பண்றதுக்கு அப்புறம் ஒரு அட்வான்ஸ் டேக்கிள் இருக்கும். நீங்க தேர்ட் ரைடு மட்டும் அண்ணா.
தேர்ட் ரைட், மூன்றாவது படையெடுப்பு திருநயினார் குறிச்சி அணியினருக்கு. ஒரு வெகுமதி புள்ளி.